இந்த இலங்கை கடற்படையால நம்ம மீனவர்கள் தாக்கப்படுறதையும் அதுக்கான காரணத்தை பத்தியும் அதுக்கான தீர்வை பத்தியும் நான் ம- மதுரை மாநாட்டிலேயே நான் பேசியிருந்தேன். அது ஒரு தப்பா? மீனவர்களுக்காக குரல் கொடுக்கறதும் அவங்களோட நிக்கிறதும் நம்மளுடைய கடமை, நம்மளுடைய உரிமை. நான் என்ன இன்னைக்கு நேத்தாங்க அவங்களுக்காக குரல் கொடுக்கிறேன்? இதே நாகப்பட்டினத்துல பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி டூ தௌசண்ட் லெவன்ல பிப்ரவரி டுவெண்ட்டி செகண்ட் இதே நம்ம மீனவர்கள் தாக்கப்பட்டதை கண்டிச்சு ஒரு பொது ஒரு பொதுக்கூட்டம் ஒண்ணு நடத்தணும் இல்லையா? இந்த விஜய் களத்துக்கு வர்றது ஒண்ணு புதுசு இல்ல கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். மீனவர்களினுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்காக, மீனவர்களுக்கான அந்த ஒரு உரிமையை வாங்குவதற்காக ஒன்றிய அரசையும் தமிழக திமுக அரசையும் கண்டித்து இந்த மீனவர்களுக்காக குரலற்ற மக்களின் குரலாக ஒலிப்பதற்காக தமிழக வெற்றி கழகம் இன்று உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறது. ஏற்கனவே திரைத்துறையில் இருக்கும்போது இதே மீனவர் பிரச்சனைக்காக இரண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த மண்ணில் இறங்கி தளபதி அவர்கள் குரல் கொடுத்தார். தற்போது வரைக்கும் இந்த பிரச்சனை தீரல. கால் நூற்றாண்டை தாண்டி இந்த கண்ணீர் கதை தொடர்கிறது. இது தீரணும். மாநில அரசு மத்திய அரசு உட்கார்ந்து பேசணும். கடிதத்தில் பேசக்கூடாது, கட்சி ரீதியாக பேசக்கூடாது. மக்களினுடைய மனசாட்சியின்படி மனிதாபிமானத்தோடு பேசணும். இலங்கை அரசாங்கத்தோடு பேசணும். இந்த பைலேட்டரல் டாக்ஸை முன்னெடுக்கணும். சர்வதேச அளவுல மனிதாபிமானத்தோடு இந்த மீனவர்களை நடத்தணும். இனி ஒரு மீனவரினுடைய உயிருக்கோ உடமைக்கோ எந்த பாதிப்பும் வரக்கூடாது. இதையெல்லாம் வலியுறுத்தி இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். நாகப்பட்டினத்துடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் சுகுமார் அண்ணனும், நம்முடைய தஞ்சாவூர் சரவணன் அண்ணனும், நம்முடைய மயிலாடுதுறையினுடைய மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட பலரும் பல கட்சி பேதமின்றி இன்னைக்கு கூடியிருக்கிறோம். மீனவ சமூக மக்கள் வந்து அத்தனை பேர் வந்திருக்கிறாங்க. அப்ப எல்லாரும் இங்க கூடியிருக்கிறதுடைய நோக்கம் ஒண்ணுதான், நல்லது நடக்கணும், மீனவர்களினுடைய உரிமை நிலைநாட்டப்படணும். தமிழக வெற்றி கழகம் அவர்களுக்காக குரல் கொடுத்துக் கொண்டே இருக்கு. இது ஒரு மாற்றம் தாய் மனப்பான்மைங்க. கேரளால ஒரு மீனவருக்கு ஒரு துன்பம் வருதுன்ற போது அவங்க எப்படி ரியாக்ட் பண்றாங்க? ஒரு புயல்ல கேரளாவை சேர்ந்த மீனவர்கள் மாட்டிக்கொண்டாங்கன்னா எப்படி ரியாக்ட் பண்றாங்க? ஆனா இங்க பசி புயல்ல, இயற்கை புயல்ல, சிங்கள பேரினவாத அந்த கடற்படையினுடைய தாக்குதல்ல, அந்த வன்முறை புயல்ல தமிழ்நாட்டு மீனவர்கள் எவ்வளவு துன்பத்தை அனுபவிக்கிறாங்க. கை குழந்தையை எடுத்துக்கிட்டு இங்க பெண்கள் வந்திருக்கிறாங்க. கணவனை காணோம் இங்க பெண்கள் வந்து நிக்கிறாங்க. பெத்த புள்ளைய காணோம்னு தாய்மார்கள் வந்து கண்ணீர் விடுறாங்க. இந்த கண்ணீர் உங்க கண்களுக்கு தெரியலையா? இந்த குரல் அவர்களுக்கு கேட்கலையா? எதையாவது ஒண்ணு ஆரம்பிச்சா முழுசா முடிக்கிறாங்களா? சப்சிடி கொண்டு வரோம் நாங்க, ஒரு போட்டுக்கு சப்சிடி, விசைப்படகு சப்சிடி எத்தனாயிரம் போட்டு கொடுத்தீங்க? ஒரு ஆப் கொண்டு வரோம் நாங்க, டெக்னாலஜியை பயன்படுத்துறோம் நாங்க. அந்த ஆப் இப்ப எக்ஸிஸ்டிங்கா இருக்கா? வேலை செய்யுதா? அப்ப இந்த மாற்றம் மன மாற்றந்தாய் மனப்பான்மையை கைவிட்டு தயவு செய்து தமிழக மீனவர்களும் இந்தியாவில தானே இருக்கும், இந்திய மீனவர்களாக அவங்க வந்து பார்க்கணும். உடனடியாக இதற்கு தேவைப்படுற விஷயங்களை போர்க்கால அடிப்படையில துரிது அவங்க வந்து அந்த செயல்பாடுகளை செய்யணுங்கிறத வலியுறுத்திக்கிறோம்.
தொடரும் அவலம். கடிதம் மட்டுமே எழுதும் தமிழக அரசு. கடலை மட்டும் நம்பி வாழ்ற தமிழ்நாட்டு மீனவர்களோட வாழ்க்கையில தினமும் கேள்விக்குறியும் சோகமும் தான் நிரம்பி இருக்கு. புயல், மழைன்னு இயற்கை சீற்றங்கள் ஒரு பக்கம், இலங்கை கடற்படையின் அடக்குமுறைகள் மறுபக்கம்னு மீனவர்களோட வாழ்க்கைய பந்தாடிட்டு இருக்காங்க. மீனவர்களுக்கு ஆதரவா வீரியமா செயல்பட வேண்டிய தமிழக அரசோ கடிதம் மட்டுமே எழுதுறத வாடிக்கையா வச்சிருக்கு. ராமநாதபுரம், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களைச் சேர்ந்த மீனவர்கள் எல்லை தாண்டி வர்றதை சொல்லி இலங்கை கடற்படையால கைது செய்யப்படுறது இன்னைக்கு நேத்து இல்ல, பத்து இருபது வருஷத்துக்கு மேல நடந்துட்டே தான் இருக்கு. வெறும் கைது மட்டும் இல்லாம மீனவர்களோட படகுகளை பிடிச்சு வைக்கிறது, அவங்கள சித்திரவதை செய்யறது, சில நேரங்கள்ல சுட்டும் கொல்றதுன்னு மீனவ மக்கள் அனுபவிக்கிற கொடுமைங்க ஏராளம் ஏராளம். ஆனா மத்தியிலையும் மாநிலத்திலையும் இதுவரை ஆண்ட ஆளுகின்ற அரசுகள் எதுவுமே இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கொண்டு வர இதுவரை எந்த ஒரு முயற்சியும் எடுக்கல. இப்ப கூட தமிழகம் புதுவையைச் சேர்ந்த முப்பத்தஞ்சு மீனவர்களை எல்லை தாண்டி மீன் பிடிச்சதா இலங்கை கடற்படையினர் கைது செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு சொந்தமான மூணு விசைப்படகுகள், ஒரு நாட்டு படகையும் இலங்கை கடற்படை பறிமுதல் பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவத்துக்கும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு வழக்கம் போல ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு கடிதம் மட்டுமே எழுதியிருக்காரு மக்கள் விரோத முதல்வர் மு க ஸ்டாலின். அந்த கடிதத்துக்கும் இதுவரை ஒன்றிய அரசிடமிருந்து பதில் இல்ல. இதுவரை எண்ணூறு பேருக்கும் அதிகமான நம்ம மீனவர்கள் இலங்கை கடற்படையால தாக்கப்பட்டு உயிரிழந்திருக்காங்க. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகும் இந்த வேதனைக்கு ஒரு முடிவு வரல, அதிகமாயிட்டே தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இதுவரை ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ரெண்டு மீனவர்களும் நூத்தி தொண்ணூத்தி எட்டு மீன்பிடி படகுகளும் இலங்கை கடற்படையால சிறைபிடிச்சிருக்காங்கன்னு முதல்வர் ஸ்டாலின் பிரதமர் மோடிக்கு கடந்த மாதம் எழுதின கடிதத்துல சொல்லியிருக்காரு. இதுல நூத்தி பதினான்கு மீனவர்களும் இருநூத்தி நாற்பத்தி ஏழு படகுகளும் இன்னும் இலங்கை வசம்தான் இருக்கு. இதையும் முதல்வர் ஸ்டாலின் தான் சமீபத்தில் எழுதின கடிதத்துல குறிப்பிட்டிருக்காரு. கடிதத்தை தவிர வேற எந்த எதிர்ப்பையும் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக பதிவு பண்ணவே இல்லை திமுக தலைமையிலான தமிழக அரசு. பதினோரு முறை பிரதமருக்கும் எழுபத்தி ரெண்டு முறை ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் என்று கடிதங்கள் எழுதுறதோடு தன் கடமை முடிந்தது என்று இருக்கும் கடித முதல்வர் ஆட்சியில் தமிழ்நாட்டு மீனவர்கள் இலங்கை கடற்படையால தாக்கப்படுவதும் கைது செய்யப்படுவதும் தொடர்கதையாகவே இருக்குது.